வேலை இல்லாம இருக்குன்னா உங்களுக்கு வேலை இல்லாம தானே இருக்கீங்க. வேலை இல்லாம தான் ஒரு நாளைக்கு பழனிசாமி ஆதரிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு மோடி ஆதரிக்கிறீங்க.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
அதே மாதிரி எங்க தொண்டர்கள் ரியாக்ஷன் பண்ணி மிரட்டல்லாம் திமுக திராவிட இயக்கத்துல எடுக்காது உங்க மிரட்டல். நீங்க பால் தாக்கரே மாதிரி தமிழ்நாட்டுல வரலாம்னு நினைச்சீங்க, அது என்னைக்கோ முடிஞ்சு போச்சு.
கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும், இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது.
மண்ணுக்கு என்ன பண்ண, நீ இந்த மண்ணுக்கார இல்ல, நான் இந்த மண்ணுக்கு சாதிச்சிருக்கேன் நிறைய, உன்னை சந்திப்பு எனக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லி ஒரு சாதிய ரீதியாக அவர் தான் பேசியிருக்கிறார். அதனால முதலமைச்சர்கிட்ட வருத்தமும் மன்னிப்பும் கேட்க வேண்டியது உங்க தந்தையாரே தவிர முதலமைச்சர் அல்ல.
எங்களால் வளர்ந்தது எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
உங்க தந்தையார் வயதுக்கு நீ ஒரு ஆளா, உன்னை நான் போய் பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? எதுக்கு அவமானம்? முதலமைச்சரை பார்க்கறதுக்கு உங்க அப்பாவுக்கு என்ன அவமானம் கேட்கிறேன். கீழ் சாதி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறனாக்க, முதல்வர் முதல்வர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல வந்து பல கொஸ்டின் பண்றாங்க. அது Adani குறித்த ஒரு கொஸ்டின் பண்றாங்க. அதுல வந்து இந்த மாதிரியா வந்து ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது இதை பத்தி உங்க பார்வை என்னன்னு சொல்லும்போது அவர் போற போக்கு என்ன சொல்றாருனாக்கா, அவர் வந்து வேலை இல்லாதவர், டெய்லி ஒரு அறிக்கை விடுவாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய எதிரொலியை உருவாக்கிறது. குறிப்பா Anbumani Ramadoss அவர்கள் இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. ஒரு முதல்வர் பண்பில் இருக்கக்கூடியவர் வந்து எண்பத்தாறு வயது உடைய பிரதமர் மோடி மதிக்கக்கூடிய ராமதாஸை இப்படி பேசிடக்கூடாது, இது ஒரு ஆணவ போக்கு, இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு எதிர்வினை ஆற்றுகிறார். நீங்க எப்படி பாக்க?
ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவில் சமூக நீதிக்காக இந்த மண்ணில் போராடியவர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசியல் நிலைப்பாட்டில் நிலையான கொள்கையை வகுப்பதில்லை, நிலைப்பதும் இல்லை. மதவாத பாரதிய ஜனதாவுக்கு இங்கே ஆதரவு கரம் நீட்டுகிறவராக ராம்தாஸ் அவர்களும் Anbumani அவர்களும் செயல்படுகிறார்கள். சாதியவாத சக்திகளுக்கும் துணையாக நிற்கக்கூடியதாக அந்த அமைப்பு செயல்பட்டு தான் வருகிறது. இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள். தொடர்ச்சியாக அவங்களுடைய நிலைப்பாடு அப்படிதான் இருக்கு. நீட்டு தேர்வை வெளியில் எதிர்ப்பது, நாடாளுமன்றத்தில் Anbumani அவர்கள் அது சம்பந்தமாக வாய் பேசுவதில்லை. ஆனால் அண்மையிலே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு என்று கருதுகிறேன், ராமதாஸ் அவரிடம் ஒரு பேட்டியை கேட்கின்ற பொழுது முதலமைச்சர் அவர்களை பார்த்து, எனக்கு அவமானமா இருக்கு ஒன்னில நான் கோட்டையில வந்து பாக்குறதுக்கு
ம்.
அப்படின்னு பேசுறாரு. என்ன அவமானம்? இந்த முதலமைச்சரை நீங்க சாதாரணமா கருதுறீங்க. எப்படி கருதுறீங்கன்னா, உங்க உங்களுடைய அடிப்படையில நீ எங்க இருந்து வந்த, இந்த மண்ணை நான் காப்பாத்தினேன்னு சொல்றாரு. இந்த மண்ணை காப்பாத்துறதுக்கு ராமதாஸுக்கு வயசு எண்பத்தி ஆறுன்னு Anbumani சொல்றாரு. இந்திய சுதந்திர போராட்டத்துல ஐயா ராமதாஸ் கலந்துகிட்டாரா? எண்பத்தாறு வயசு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஆதிக்கு இந்திய எதிர்த்து அப்ப அவருக்கு வயசு என்ன, கலந்துகிட்டாரா? இந்திரா காந்தி அம்மா கொண்டு வந்த நெருக்கடிகளை எதிர்த்து கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்ட போது ராமதாஸுக்கு வயசு. நம்முடைய இன்றைய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு MK Stalin அவர்கள் தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுவதும் போராடி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆதிக்க இந்திய எதிர்த்து சிறைக்கு சென்றிருக்கிறார். ஈழ தமிழர்களுக்காக சிறைக்கு சென்றிருக்கிறார். கொடுமையான மிசா சட்டத்தை எதிர்த்து சிறைக்கு சென்றிருக்கிறார். அப்பெல்லாம் வயசு நம்முடைய முதலமைச்சரோட வயசு பத்து வயசு பதினஞ்சு வயசு கூட தானே உங்க அப்பாவுக்கு. என்ன தகுதி வேணும் இவரை பத்தி? உங்க அப்பாவுக்கு என்ன தகுதி எதிர்பார்க்கிறான்னா, சாதி ரீதியாக நம்முடைய முதலமைச்சரை இழிவானதாக கருதுகிறார் உங்க அப்பாவும் நீங்களும். அதானே நீங்க இவர் என்ன தகுதி எதிர்பார்க்கறீங்க நீங்க முதலமைச்சர்கிட்ட? அவர் ரொம்ப கீழான கலைஞரே சொல்றார் ஒரு முறை, என்னை எவ்வளவு கீழ் கீழ் போடுவ போட்டுக்க, அவ்வளவு கீழானவன் தான் நானு, நான் கீழான மக்களை உயர்த்துறதுதான் வந்திருக்கேன்னு சொன்னார் கலைஞர். ஆனா நீங்க கலைஞரை வந்து சாதி வன்மத்தோடு ஐயா ராமதாஸ் அந்த பேட்டியில கொடுத்திருந்தாரு. ஆரோக்கியமான பேட்டி கொடுக்கலாம், ஆரோக்கியமான விஷயங்களை பேசலாம். ஆனா எல்லாத்துக்கும் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை.
இல்ல
நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்க அப்பா கேக்குறாரு.
நீங்களா ஒரு ஆளான்னு கேட்கும் போது முதலமைச்சர் கண்ணியமா இருந்தார்.
ம்.
Anbumani உடைய பேட்டியில என்ன சொல்றாரு? உங்க அப்பா மாதிரி வாங்க, அவங்க அப்பா மாதிரி தான் நம்முடைய ஸ்டாலின் இருக்கிறார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா தான் இருக்காரு.
ம்.
நீங்க தான் ஐயா ராமதாஸ் மாதிரி இருக்கீங்க, சரியா இருக்கீங்க. உங்க அப்பா எப்படியோ பக்குவப்படல, அது மாதிரி தான் நீங்களும் பக்குவப்படாம இருக்கீங்க. அதனால என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிற பரம்பரையா, வருத்தம் தெரிவிக்கிற பரம்பரையா அவரு? திராவிட பரம்பரை, பெரியாரின் வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு அவரு, திராவிடத்தின் வாரிசு நம்முடைய ஸ்டாலின். என்ன தப்பா சொல்லிட்டாரு? தினசரி உங்க அப்பா ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு, நீங்க ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களை மக்கள் எதிர்கட்சியா வச்சிருக்காங்களா? உங்களை என்ன இடத்துல வச்சிருக்கிறாங்க? எதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லணும் முதலமைச்சர்? அப்படி முதலமைச்சர் கண்ணியமா பதில் சொன்னா, நீ ஒரு ஆளா, எனக்கு அவமானமா இருக்கு, நான் உன்னை கோட்டையில வந்து பாக்குறதுக்குன்னா என்ன அவமானமா இருக்கு இந்த முதலமைச்சரை பாக்குறதுக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். என்னைக்காவது Anbumani அந்த இடத்துக்கு வர முடியுமா? நினைச்சு பார்க்க முடியுமா நீங்க? எங்க அப்பா பதவியை தியாகம் பண்ணிட்டாரு, அம்மா பதவியை தியாகம் பண்ணிட்டு ஏன் நானோ எனது குடும்ப வாரிசுகளோ யாரும் நாங்கள் கோட்டைக்கு வரமாட்டோம், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வரமாட்டோம், வந்தா நடு ரோட்ல பாட்டி சாட்டையை கொண்டு அடிங்கன்னு உங்க அப்பா சொன்னாரு. அப்புறம் உங்களுக்கு அண்ணா திமுகவிலையும் உங்களை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க, திமுகவும் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கியிருக்கு. ரெண்டு கட்சியிலும் மாறி மாறி தான் நீங்க ராஜ்யசபா உறுப்பினர் வந்திருக்கீங்க. மருமக நம்முடைய சகோதரி சௌமியாவை நிப்பாட்டுறீங்க தேர்தல்ல. உங்க குடும்ப வாரிசு தானே. நீங்க குடும்ப வாரிசை பத்தி பேசுறதுக்கும் நம்முடைய ஐயா ராமதாஸுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாம போயிட்டாரு. லஞ்ச ஊழலை பத்தியும் பேச முடியாது. மருத்துவ ஊழல் இருக்கு, வழக்கு இருக்கு Anbumani மேல. அதனால எங்க உணர்வுகளை புரிந்து கொள்ளாவிட்டால் தாங்க மாட்டார்கள். என்ன தாங்க மாட்டார்கள்? என்ன உங்க உணர்வுகள்?
ம்.
என்ன பெரிய உணர்வுகள் உங்களுக்கு? என்ன கேட்கிறேன், என்ன உங்க தொண்டர்களுக்கு பெரிய உணர்வு வந்துருச்சு? சாதிய ரீதியா நீங்க உணர்வுகளை தூண்டி வச்சிருக்கீங்க. தாழ்த்தப்பட்ட சோழர்களுக்கு எதிராக போராட விடுவீங்க. வேற என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க, சாதிச்சிருக்கீங்க? இடஒதுக்கீடுனா இடஒதுக்கீட நம்முடைய கலைஞர் அவர்கள் எம்பிசி வாங்கி கொடுத்தார். வேற யார்ட்டும் வாங்க முடியும் சொன்னீங்க?
ம். ம்.
மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல்ல வன்னியர் உட்பட அனைத்து சாதியினரும் சேர்த்தது கலைஞர் முதலமைச்சர் இருக்கும் போது. ராமதாஸ் அவர்களை மதித்தார். இன்றைய முதலமைச்சர் மதிக்கக்கூடிய கடமைப்பட்டவர் தான். திராவிட மாடல் அரசும் திராவிட இயக்கமும் யாரையும் வந்து குறைத்து மதிப்பிடாது. ஆனா நீங்க வந்து நான் தான் தமிழ்நாட்டுல, நாங்க தான் பெரிய ஆளு, மத்தவங்களாம் கீழ் ஜாதி அப்படின்னு சாதி வன்மத்தோட நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு அதோட மிரட்டினா முதலமைச்சரே மிரட்டுறாரு உங்க தந்தையார். என்ன அவர் வயசுக்கு நீங்க சொல்றீங்க எண்பத்தாறு வயசுக்கு ஒரு முதலமைச்சரை பார்த்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் அவர் தொடர்ந்து நெருக்கடியில என்னும் நெருப்பாற்றில் நீந்தியவர், சாதாரணவர் இல்ல ஸ்டாலின். கொள்ளைப்புறமா ஆட்சி கொல்ல உங்களை மாதிரி திமுக அண்ணா திமுக மாறி மாறி போய் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு வரல ஸ்டாலின். மக்களை சந்திக்கிறார். மேயரா மக்களை சந்தித்து மேயர் ஆகிறார். சட்டமன்ற உறுப்பினரா மக்களை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார்.
ம்
மகனை சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். மக்களை சந்தித்து மக்களை சந்தித்து முதலமைச்சர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஜனநாயக முதலமைச்சரை பார்த்து உங்க தந்தையார் வயதுக்கு நீ ஒரு ஆளா, உன்னை நான் போய் பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
எதுக்கு அவமானம்? முதலமைச்சரை பார்க்கறதுக்கு உங்க அப்பாவுக்கு என்ன அவமானம் கேட்கிறேன். கீழ் சாதி, நான் மேல் சாதி தானே, தானே அவமானம் சொல்றீங்க நீங்க. கலைஞர் குடும்பத்தை நீங்க கீழ் சாதின்னு நினைக்கிறீங்க, உங்க வன்மம் அது. அப்ப முதலமைச்சர் பொறுமையா தான் இருந்தார். அப்ப பதில் சொல்லல. இன்னைக்கு Adani எதுக்கு வீட்டுக்கு, அவர் முதலமைச்சர் தொழிலதிபர் வீட்டுக்கு வரலாம், பேசலாம், போகலாம், இதுக்கெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மோடி உங்க அப்பாவை மதிக்கிறாருன்னா மோடி யாரையும் மதிப்பாரு? மோடி மதிச்ச ஆள்லாம் பாருங்க தமிழ்நாட்டுல. மோடி யாரையும் மதிப்பாரு? மோடி மதிக்கிறால நாங்க மதிக்கிற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் திராவிட இயக்கம் மோடி மதிக்க வேண்டிய ஆளை மதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மோடி மதிக்கிறன்றக்கா உங்க தந்தையாரை மதிக்க வேண்டியது. உங்க தந்தையாருக்கு ஒரு மரியாதை இருக்கு, சமூக நீதி களத்தில் போராடியவர், அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு சாதிச்சிடல, நீங்களோ Paattali Makkal Katchi யோ பெருசா சாதிச்சிடல. அதனால உணர்வுகளை தூண்டி விட்டு எங்க தொண்டர்கள் பொறுத்து கொள்ள மாட்டாருங்க. மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல
ஒரு நாள் சாவா இருக்காரு பரம்பரையா ஸ்டாலின். ஸ்டாலினை பொறுத்தவரை மன்னிப்பு கேட்காத திராவிட இயக்கத்தின் வீர பரம்பரை. எதுக்கு உங்க அப்பாட்ட மன்னிப்பு? உங்க அப்பா தான் ஸ்டாலின் வருத்தம் தெரிவிக்கணும், நான் தப்பா பேசிட்டேன்,
ம்
எனக்கு என்ன எனக்கு அவமானமா இருக்கும் நீங்க சந்திப்பு இருக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டது யாரு? அப்படியா முதலமைச்சர் கேட்டிருக்காரு? அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லுவாரு, சொல்லிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே, இறுதியா
எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ஓகே. இல்ல, அவரு திரும்ப திரும்ப சொல்றாரு, என்னோட எண்பத்தாறு வயது தந்தை எண்பத்தாறு வயது தந்தையை அசிங்கப்படுத்தி விட்டார், அவமானப்படுத்தி விட்டார், இதை சாதாரண விட மாட்டோம், ஒன்னும் வருத்தம் தெரிவிக்கணும் அல்லது மன்னிப்பு கேட்கணுங்கிற விஷயத்துல Anbumani கராரா இருக்காரு இல்லையா?
சரி,
இதுக்கு உங்களுடைய எதிர்வினை?
முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்கள் தந்தையார் தான் எண்பத்தாறு வயது முதியவர், ஒரு முதியவர் என்ற தகுதி இழந்து முதலமைச்சரை நீயா இந்த மண்ணுக்கு என்ன பண்ண, நீ இந்த மண்ணுக்கார இல்ல, நான் இந்த மண்ணுக்கு சாதிச்சிருக்கேன் நிறைய, உன்னை சந்திப்பு எனக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லி ஒரு சாதிய ரீதியாக அவர் தான் பேசியிருக்கிறார். அதனால முதலமைச்சர்கிட்ட வருத்தமும் மன்னிப்பும் கேட்க வேண்டியது உங்க தந்தையாரே தவிர முதலமைச்சர் அல்ல. அதே மாதிரி எங்க தொண்டர்கள் ரியாக்ஷன் பண்ணி மிரட்டல்லாம் திமுக திராவிட இயக்கத்துல எடுக்காது. உங்க மிரட்டல் நீங்க பால் தாக்கரே மாதிரி தமிழ்நாட்டுல வரலாம்னு நினைச்சீங்க, அது என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. அதனால உங்களுடைய நோக்கம் அரசியலுக்கு வந்த களத்துக்கு வந்த நோக்கம் சரியான நோக்கத்துல வந்தீங்க, இடஒதுக்கீடு. ஆனா அந்த இடஒதுக்கீடு திசை மாறி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லி தன்னுடைய தகுதியிலையும் தன்னுடைய திறமையும் நீங்க குறைச்சுக்கிட்டீங்க. தமிழ்நாடு அரசியல் களத்துல வந்த நோக்கம் சரி, உங்கள் நோக்கம் திசை மாறி விட்டது.
ம்.
அதனால முதலமைச்சர்கிட்ட வருத்தம் தெரிவிக்க வேண்டியவர் ஐயா ராம்தாஸ் தான். அவர் தான் வருத்தம் தெரிவிக்கணுமே தவிர, மன்னிப்பு கேட்கணுமே தவிர, நம்முடைய தளபதி முதலமைச்சரை பொறுத்தளவில் அனைவருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். திராவிட இயக்கமே அப்படிதான்.
சரி, முதல்வர் சொன்னது சரியா? இல்ல, முதல்வர் சொன்னது சரியான்றேன். முதல்வர் சொன்னது வேலை இல்லாம இருக்குன்னு சொல்ற வார்த்தை சரியான்றேன்.
வேலை இல்லாம இருக்குன்னா உங்களுக்கு வேலை இல்லாம தானே இருக்கீங்க. வேலை இல்லாம தான் ஒரு நாளைக்கு பழனிசாமி ஆதரிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு மோடி ஆதரிக்கிறீங்க, எப்படியாவது வேலை இல்லாம வேலை ஏதாவது பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன வேலை உருப்படியான வேலை பாக்குறீங்க சமுதாயத்துக்கு, இந்த நாட்டிற்கு, சமூக நீதிக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? வேலை இல்லாம இருக்கிறீங்க, அதனால வேலை இல்லாமன்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லுங்க. முதலமைச்சர் சொன்னது தப்பு, நாங்க என்னென்ன வேலையை சமூகத்துக்கு பாடுபட்டு இருக்கோம், எங்க Paattali Makkal Katchi என்னென்ன செஞ்சிருக்கு நாட்டுக்கு சொல்லுங்க. திரும்ப திரும்ப எங்க அப்பா ஆதரிக்க போய், உங்க அப்பா ஆதரிக்காட்டினா கலைஞர் இந்த நாட்டுல முதலமைச்சர் வந்திருக்க முடியாதா? திமுக கூட்டணியில் இருக்கதானப்பா நீங்க பத்து சீட்டு வர முடியுது. நீங்க அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கதானே பத்து சீட்டு வர முடியுது. ராமதாஸ் முதலமைச்சராக்கி தமிழ்நாடு ஊரா தேர்தல் களத்துல நின்று பாத்தீங்கல்ல, டெப்பு வாங்க முடியலையே. திராவிட இயக்கத்தோட கூட்டு இல்லைன்னு சொல்றீங்க, நிக்க முடியுதா உங்களால? திமுக அண்ணா திமுக ரெண்டுக்கும் மாற்றாக நாங்க வருவோம்னு சொன்னீங்க, வர முடியுதா? எந்த வேலையும் உங்களால செய்ய முடியல. அதான் முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, வேற வேலை இல்லைன்ட்டாரு. எங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கு, என்னென்ன வேலை திட்டம் இருக்கு, என்னென்ன வேலை செஞ்சோம்னு சொல்லுங்க நாட்டுக்கு. அதை விட்டுட்டு மிரட்டுற மாதிரி ஒரு திராவிட இயக்கத்துடைய மாபெரும் தலைவராக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கிறார். பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா விட்டு சென்ற பணிகளை கவனிக்கக்கூடிய ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்துடைய உருவமாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். அவரை மிரட்டுற மாதிரி வாழ்ந்தாக்கிற அரசியல் தமிழ்நாட்டில் இனிமே Paattali Makkal Katchi க்கு எடுபடாது. அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை தக்க வச்சுக்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, இது ஒரு அவசர கதியான ஒரு நேர்காணலாக இருந்தாலும் கூட நடக்கக்கூடிய சம்பவம் ஒரு சென்சிட்டிவான சம்பவமா இருக்கிறது. ஏனென்றால் Anbumani Ramadoss பண்ண ரியாக்ட் அப்படி முதல்வரும் அதுக்கு எது திரும்ப மறுப்பு எதுவும் சொல்லவில்லை. உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி பண்ணு.
வணக்கம்.